அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதங்கள் உண்டு. வியாமோகதங்கள் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோக அதிகங்கள் உண்டிரே இங்கே அவ்வவதாரங்களில் குறைகளும் தீர்க்க அவதரித்த விடத்திலும் பெரிய பெருமாள் விஷயத்துக்கு அனுரூபமாக பெரிய ஜீயருடைய அந்த பிரேமாதிகள் இரட்டித்திரே இருப்பது. மேலும் சாதிக்கிறார், ஏற்கனவே லக்ஷ்மணனுக்கும் மதிநலம் உண்டு, அதற்கு முன்னாடி ஆதிசேஷனுக்கும் மதிநலம் உண்டு. ஆனா இவர்கள் ரெண்டு பேரை விட, பலராமனை விட ராமானுஜருக்கு அது அதிகம். மற்ற முன்னாடி முன்னாடி அவதாரத்தை விட பின்னால் பின்னால் இருக்கிற அவதாரம், முன்னாடி இருந்த ஆதிசேஷன் லக்ஷ்மணனை விட ராமானுஜருக்கு ரட்டித்திருக்கும். ராமானுஜருக்கு இருந்ததை விட இவருக்கு ரட்டித்திருந்ததுன்னு சொல்லலாம். ஏனெனில் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகாதிகம், அச்சுத பதாம்புஜத்தில் அதனுடைய ரெண்டு திருவடித்தாமர்களாகிற பொற்றாமை அடிகளிலே வியாமோகம், அதீதமான காதல் அன்பு, அந்த வியாமோகம் அதிகங்கள் இங்குண்டு. அந்த வியாமோகம் இந்த இடத்துல அதிகமா இருக்கு. ஏனெனில் அவ்வவதாரத்தில் குறைகளும் தீர்க்க அவதரித்த விடத்திலும், அந்த அவதாரங்களின் குறை தீர்க்க எங்க அவதரித்தார்? ராமானுஜர் அவதரித்தாரா? அது முதல் கட்டம். என்ன மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்கள் எல்லாம் அண்ணரி ராமானுஜன் வந்து தோன்றி அப்பொழுதே நன்னறிஞானம் தலை கொண்டு நாரணர்க்காயரேன்னு பேசணும். கண்ணன் அவதரித்து பெருசா சாதிக்க முடியல. அப்ப கண்ணன் அவதாரத்தில் இருந்த குறைய கூட தீர்க்கிறதுக்காக அவதரித்தவர் ராமானுஜர். ஏன்னா இவதரித்த எல்லாரும் ராம் பகவானை தெரிஞ்சு விடுறா. அவர் பண்ணி உபதேசம் பண்ணி பண்ணி பாக்குறார். திருக்குறுங்குடி நம்பி நடத்துல இந்த ஐதிஹ்யம் கேள்விப்பட்டிருக்க இல்லையோ, ராமானுஜர் நம்பியை பல்லாண்டு பாடுறதுக்காக சென்றார். சேவிச்சு முடிச்சுட்டார். புறப்பட்டுமான்னு கேட்டார். அப்படி எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், நீர் தான் கொஞ்சம் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு திருக்குறுங்குடி நம்பி சொன்னார். என்ன சந்தேகம் கேளும்னால், நான் பிறந்து பிறந்து எத்தனையோ உபதேசம் பண்றேன், ஒத்துன்னு திருந்த மாட்டேங்கிறான், நீர் அவதரித்து என்னமோ சொன்ன உடனே எல்லாரும் திருந்தி போயிட்டாளே எப்படின்னு அவர் கேட்கிறார். நீ எனக்கு கொடுக்க வேண்டிய ஆசனத்தை கொடு, நீ கீழே சிஷ்யனா கைகட்டி வாய் புதைத்து நில்லு, அப்பதான் நீ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவேன்னார். இன்னைக்கு நீங்க திருக்குறுங்குடி நம்பியை சேவிக்க போனீங்கன்னா உள்ள போய் நம்மளால சேவிக்க முடியாது. ஆனா படிக்கட்டுக்கு வெளியில நின்று அர்ச்சக சுவாமிகள்ட்ட பிரார்த்தித்தோம்னா மூலையில கொஞ்சம் எட்டி பார்த்தால் ஒரு அழகான சிங்காசனம், ஓரத்துல ஒரு ஆசனம் போட்டிருப்பா. அந்த ஆசனம் ராமானுஜரை நம்பி எழுந்துருள பண்ணின ஆசனம். அந்த ஆசனத்தை கொடுத்து ராமானுஜரை எழுந்துருள பண்ணி, அமாடி எனக்கு இந்த சந்தேகத்தை நீர் தான் போக்கி கொடுக்கணும், நீர் தான் நிவர்த்தி பண்ணணும்னு கேட்டார். ஒன்னும் பெரிய விஷயம்லாம் இல்லை, பெரிய அர்த்தம்லாம் நினைச்சிட்டு இருக்க வேண்டாம், ரொம்ப சுலபமான அர்த்தம் தான். என்னான ஆதரத்தோட நம்பி கேட்டார். துவயமந்திரத்தை தான் நான் எல்லாருக்கும் உபதேசம் பண்ணிட்டு இருக்கேன்னு. நீ பிறந்து பிறந்து நாம் பெரியவன் நாம் பெரியவன் சொல்றே, ஊர் நம்பாது, யாரும் தாம் பெரியவன் தானே கடவுள்னா நம்புவாளா?
பெருமாள் கேட்டார், நான் உண்மையைத்தானே சொல்றேன், நான் தானே கடவுள்னா. நீ உண்மைதான், ஆனா உண்மையை ஜெகத்தை ஏத்துக்கணுமே. அதை நான் சொன்னா தான் ஏத்துப்பாளே தவிர நீ சொன்னா ஏத்துக்க மாட்டான். நான் பிறந்து நீ பெரியவன்னு சொன்னா ஊர் ஏத்துக்குமே தவிர நீயே அவதரித்து நான் பெரியவன்னு சொன்னா ஏத்துப்பாளா? உண்மையா இருக்கலாம், ஆனா அந்த உண்மையும் ஒரு பரமபக்தன் சொன்னாதான் ஜெகத்தை ஏற்றுக்கொள்ளும். பகவானுடைய உபதேசத்தை விட பாகவதர்களுடைய உபதேசத்துக்கு எப்பவுமே ஏற்ற மூல்யம். அதனாலே கண்ணனே அவதரித்து பண்ண முடியாது, திருக்குறுங்குடி நம்பியாலேயே நிறைவேற்ற முடியாததை கூட ராமானுஜர் நிறைவேற்றுகிறார். ராமானுஜருடைய சம்பந்தம் இருந்து வைஷ்ணவ நம்பின்னு திருக்குறுங்குடி நம்பி பட்டம் பெற்றார். வடுக நம்பிக ஸ்தானத்தில் இருந்து திருமண் குழைத்து குழைத்து கொடுத்து ராமானுஜருடைய சிஷ்யர்ங்கிற பேரெடுத்து அப்பதான் வைஷ்ணவத்துவம் அவருக்கு வைஷ்ணவனாருங்கிறது சித்தி ஏற்படும் இல்லையோ. அரியக்கத்து வல்லார் வைஷ்ணவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளேன்னு பாசுரம். அந்த இடத்துல வைஷ்ணவனா நான் கூப்பிடப்படணும்னால் ராமானுஜ சம்பந்தம் இருக்க வேண்டும். அந்த சம்பந்தம் தனக்கு வேணும். விஷ்ணுவா ரொம்ப நாள் இருந்துட்டோம், வைஷ்ணவனா இருக்க வேண்டாமா அப்படிங்கிற ஆசையினாலதான் திருக்குறுங்குடி செய்தார் கைங்கரிமன்னார்னு சரித்திரம். இதுக்காக சொல்ல வந்தேன். அப்படி ருக்ம வியாம அதிங்க அவ்வவதாரத்திற்கு குறைகளும் தீர்க்க அவதரித்த விடத்திலும் பெரிய பெருமாள் விஷயத்துக்கு அனுரூபமாக பெரிய ஜீயருடைய அந்த பிரேமாதிகள் இரட்டித்திரே இருப்பது. இப்ப அடுத்த கட்டத்துக்கு வருவோம். முதல் கட்டம் பெருமானுடைய அவதாரத்தை விட ஏற்றம் படைத்தது ராமானுஜ அவதாரம்னு சொல்லிட்டார். இப்ப அடுத்து சொல்றார், குறை தீர்க்க அவதரித்த விடத்திலும், குறை தீர்க்க அவதரித்த விட ராமானுஜ அவதாரம், ராமானுஜ அவதாரத்திடத்திலும் பெரிய பெருமாள் விஷயத்துக்கு அனுரூபமாக பெரிய ஜீயருடைய அந்த பிரேமாதிகள் இரட்டித்திரே இருப்பது. பெரிய பெருமாள் விஷயமா ராமானுஜருக்கு ஒரு மடங்கு ஞானமும் பிரேமமும் இருந்தால், பெரிய பெருமாள் விஷயமா 2 மடங்கு மணவாள மாமுனிகளுக்கு ஞானமும் பிரேமமும் இருந்தது. அது ரெட்டித்திருந்தது. ஏன் ரெட்டித்திருந்ததுன்னா, எப்பவுமே ஒரு வழக்கம், ஆழ்வார்கள் எல்லாரும் யாருக்கு ஏத்தம்னா சடக்குன்னு சொல்லுங்க, வினாடி வினா நிகழ்ச்சியில நடத்துற பாருங்க, 10 கேள்வி கேட்பா, சட்டு சட்டுன்னு பதில் சொன்னா 10க்கு 10, 100க்கு 100 போட்டுருவா. அதை போல இப்ப கிடையாது. ஆழ்வார்களே தலை சிறந்தவர் ஆர்? யோசிச்சம்ம சுவாமி நம்மாழ்வார்னு சொல்லுவோம் இல்லையோ, ஒரு கோணத்தில் சரி, ஆனா மற்றொரு கோணத்தில் திருமங்கை ஆழ்வார்னு சொல்லணும். ஏன் அப்படி சுவாமி உமக்கு என்ன இப்ப அவரிடத்துல ஏன் திருமங்கை ஆழ்வார்னு சொல்றீர்னா, எல்லா பாசுரங்களும் சேர்த்து பின்னாடி வாழ்ந்தவர் திருமங்கை ஆழ்வார் தானே. இப்ப பொய்கை ஆழ்வாருக்கு அவர் பாட்டு, அப்படி வேடிக்கைக்காக சொல்றேன், பொய்கை ஆழ்வாருக்கு அவர் பாட்டு தெரியும், பூதத்தாழ்வாருக்கு 2 பேர் பாட்டு தெரியும், பேயாழ்வாருக்கு 3 பேர் பாசுரம் தெரியும், திருமங்கை ஆழ்வாருக்கு தானே மொத்த பேர் பாசுரம் தெரியும். இதுக்கு பிரமாணம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு. ஏன்னா இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர், அந்தந்த திவதேச பெருமானுக்கு ஏற்றம். அவ எல்லார விட அவர்கள் போய் உட்கார்ந்து இருக்கிறது நம்மாழ்வார் திருமேனி இல்லையா, அவளை விட நம்மாழ்வாருக்கு ஏற்றம். நம்மாழ்வாரையும் சேர்த்து தாங்கிறதாரு ராமானுஜரா, அவரை விட அவருக்கு ஏற்றம். அப்ப ராமானுஜரை தாங்கிறதாரு யதீந்திர பிரவணர், அவருக்கு ஏற்றம். அவரை தாங்கிறதாரு நாம தான் விட்டா எல்லாரோட நமக்கு தான் ஏற்றம். என்ன இப்ப இந்த பாட்டை நம்ம வரைக்கும் இழுத்துக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லை. இப்போ அந்த பாட்டுல இருக்கிற பிரதிபத்தி நமக்கு இருக்கணுங்கிறது விஷயமே தவிர தாராளமா ஒத்தொத்தர நம்ம உள்ளத்துல ஏத்தினுட்டோம்னா நமக்கு தான் ஏற்றம். அப்ப ஆழ்வார்கள்ல கடைசியா இருக்கிற திருமங்கை ஆழ்வாருக்கு தனிச்சிறப்பு, அனைத்து ஆழ்வாருடைய பாசுரங்களையும் பெற்றாருங்கிற சிறப்பு. அதை விட நாதமுனிகளுக்கு சிறப்பு சொல்லலாம். ஏன்னா ஆழ்வார்கள் எல்லார் பாசுரமும் பாடிட்டு புறப்பட்டு போயிட்டாலும் அதை நம்மாழ்வார் மூலமா பெற்ற ஆச்சாரியர்கள்ல முதன்மை பெற்றவர். இப்படி சொல்லிட்டு போனோம்னா மணவாள மாமுனிகள் சிறப்பு என்ன? மொத்த குரு பரம்பரையினுடைய அத்தனையும் அவர் திருவுள்ளத்துல வச்சுட்டாரோ இல்லையோ, எல்லாத்தையும் சேர்த்து தாங்க வேண்டாமா? தாங்க முடியுமா சுவாமின்னா? ஆதிசேஷன் தான் பாத்தாளத்துக்கு கீழே அண்டத்தையே தாங்கிட்டு இருக்கார். அவர் கீழே இருந்து ஒரு 30,000 யோஜனை தூரத்துக்கு ஆதிசேஷனுடைய பணாமண்டலம் தலைக்கும் பாத்தாள லோகத்துக்கு நடுவுல இடவெளி இருக்கான். நம்ம அண்டகட்டாகம்னு சொல்றோம் இல்லையோ, சதுர்தச புவனாத்மக மண்டம் தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம் என்று ராமானுஜரே ஸ்ரீ வைகுண்ட கத்தியத்துல சாதிக்கிறார். 14 லோகங்கள், ஈரேழு 14 பஞ்சாசத்து கோடி விஸ்தீர்ணை என்று சொல்லுவார்கள். மொத்தம் 50 கோடி யோஜன தூரம் அப்படின்னா 500 கோடி மைல். ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, 500 கோடி மைல். கீழ் லோகத்திலிருந்து மேல் லோகம் வரைக்கும் அவ்வளவு பெருசு. 500 கோடி மைல்லாம் நமக்கு எங்க இருக்குன்னு கூட தெரியாது. இப்போ வடகோடியில நமக்கு தெரிஞ்ச நாட்டுல இருந்து இடது கோடியில இருக்கிற நாட்டுல ஓர் முறை சுத்தி வந்தாலும் 48 மணி நேரத்துக்கு மேல பிரயாணம் பண்றதுக்கு இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச லோகத்துல இடம் கிடையாது. அவ்வளவுதான். நம்ம இந்த ஆகாயமான அவ்வளவுதான் போகும். ஒரு சுத்து சுத்தி திரும்பி வந்துட்டா கிளம்பின இடத்துக்கே திரும்பி வந்துடும். ஆனா இப்ப அடியஞ்சு இருக்கிறது 500 கோடி மேல்ங்கிறது அப்படிலாம் இல்ல, போயிட்டே இருக்க வேண்டியதான், போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த அண்டத்தை முழுக்க 30,000 யோஜனை இடவெளி விட்டு ஆதிசேஷன் தாங்கிட்டு இருக்காராம். அது எப்படி சுவாமி இடவெளி விட்டுட்டா தலையில எப்படி வைக்கிறது, உருண்டு போய் கீழே விழுந்துடாதோன்னு நினைப்போம். விடவே விடாது. எதுக்குன்னா அங்க காற்று மண்டலம் அழுத்தமா இருக்கும். ஆதிசேஷன் மூச்சு விடுறாரு இல்லையோ, அவர் மூச்சு இழுத்தாருன்னா உடம்பு முழுக்க நிரப்பிக்கு போறார். அப்ப நானா பருத்து போடுவார், வெளியில விட்டாருன்னா இழைச்சு போடுவார். அந்த அளவை முதல்ல நீங்க கற்பனை பண்ணிக்கணும். இதுதான் நாமளே கொஞ்சம் ரெட்ட நாடியா இருந்து மூச்சு இழுத்து விட்டா பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்கு. ஆதிசேஷன் இருக்கிற பெரியவருக்கு மூச்சை இழுத்தாருன்னா எவ்வளவு பெருசாயிடுவார். அப்ப அதுக்கு மேல நேர அண்டக்கட்டாகம் இருந்திருந்தால் ஆடுற ஆட்டம் நம்ம எல்லாம் இங்க உட்காந்து கூட இருக்க முடியாது. அதனாலதான் மேலிருந்து அந்த ஆட்டம் எதுவும் தெரியக்கூடாது. ஆதிசேஷனுடைய திருமேனி ஆட்டம் மேல இருக்கிற நம்மளை பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நடுவுல காற்றழுத்த மண்டலம் அது எல்லா ஆட்டத்தையும் தாங்கிக்கும். அதை போல பெருமாள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கார். நம்ம வண்டியில எல்லாம் போறோம் பாருங்க, பள்ளத்துல இறங்கினா விழுந்து டனா டனா அடிபடாத இருக்கிறதுக்காக அதுல ஏதோ உபகரணம் எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையோ, அத போல இதையே தாங்கிறவர் நிச்சயமா எல்லாவற்றையுமே தாங்கி விடுவார். அதனால பெருமானையும் தாங்கி ஆழ்வாராச்சாரியர்களை தாங்கி அனைவரை காட்டிலும் பக்தி ரெட்டித்திருக்கும். அவ்வவதாரத்திற்குறை நீங்க தீர்க்க அவதரித்த விடத்திலும் பெரிய பெருமாள் விஷயத்துக்கு அனுரூபமாக பெரிய ஜீயருடைய அந்த பிரேமாதிகள் இரட்டித்திரே இருப்பது.